சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், மகிழ்ச்சி பொங்கும் பொங்கல் பரிசு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு 2000 ரூபாய் முதல்வர் ஸ்டாலின் அதிரடியான அறிவிப்பு. வரும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் அரசு சார்பில் வழங்கப்படும் சிறப்பு பரிசு திட்டங்கள் குறித்து புதிய தகவல் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள நிதித்துறை அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டிருப்பதாக உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கிறார். வழக்கம் போல் இந்த ஆண்டு பச்சரிசி மற்றும் சர்க்கரை உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் முயற்சியும் பரிசீலனைக்கப்பட்டு மாநிலம் முழுவதும் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் பரிசு திட்டமும் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இந்த நிதி உதவி மற்றும் பரிசு தொகுப்புகள் குறித்து மகிழ்ச்சியான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனை மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். பொங்கல் திருநாளில் மக்களின் சுமைகளை குறைக்கும் வகையில் அரசு மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கைகள் தமிழக மக்களின் வாழ்வில் சிறப்பான நிவாரணமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியாகத்தான் இந்த முறை பொங்கல் பண்டிகைக்கு 2000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் கொடுக்கப்படலாம். ஏனென்றால் வருகின்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பரிசு தொகுப்பானது கண்டிப்பாக அனைவருக்கும் வழங்கப்படும் என்றுதான் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.